ஆறு தலைகள் கொண்ட முருகன் எப்படி ஒரு பக்கமாக படுத்து தூங்குவார்? படித்ததில் பிடித்த பதிவு கேளுங்க. தீகா எம்.ஆர். ராதாவை தலைகுனிய வைத்த, யோசிக்க வைத்த திருமுருக கிருபானந்த வாரியாரின் சுவாமிகள் பதிவு இது. கிருபானந்த வாரியார் திருமணம் ஒன்றிற்கு தலைமை தாங்க சென்றிருந்தார். அங்கே நடிகவேல் எம்.ஆர். ராதாவும் வந்திருந்தார். இருவரும் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருக்க திருமண பேச்சுக்கு இடையே நடிகவேல் தனது வழக்கமான பாணியான கிண்டலுடன், சாமி, முருகனுக்கு ஆறு தலைகள் என்றாலோ ராத்திரி தூங்கும் பொழுது எப்படி ஒரு பக்கமாக படுப்பார்? கூடியிருந்தவர்கள் அனைவரும் சிரிக்க வாரியாருடன் வந்தவர்கள் தர்ம சங்கடத்துடன் நெளிந்தார்கள். வாரியார் புன்சிரிப்புடன் திருமண ஏற்பாடுகளை பார்த்து கொண்டு இருந்த மணமக்களின் தந்தையரை அழைத்து அவரிடம் கேட்டார், நேத்து தூங்குனீங்களா? அவர்கள் இருவரும் இன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்க சாமி தூங்குறது என்றார்கள். வாரியார் நடிகை வேலை பார்த்து சொன்னார், ஒரு குழந்தையின் வாழ்க்கையை நடத்தி வைக்க நினைச்ச இவங்களுக்கே தூக்கம் வரவில்லையே, உலக மக்கள் அனைவரும் எம்பெருமானோட குழந்தைகள் அல்லவா, அவருக்கு எப்படி தூக்கம் வரும், அவர் தூங்குவதற்கு நேரம் ஏது என்றார் வாரியார் சுவாமிகள். இதை கேட்ட நடிகர் ராதா தலைகுனிந்தார். நடிகவேல் எம்.ஆர். ராதா தனது இறுதி வாழ்நாளில் கடுமையான இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறுதியில் காஞ்சி மகா பெரியவாளிடம் தனது தவறுக்கு மன்றாடி மன்னிப்பு கேட்டு தனது நோயின் வலி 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 தாங்க முடியவில்லை என்று கூறி அவரிடம் சரணடைந்து வலியில்லாமல் மரணமடைந்தார் என்பதை மறைக்கப்பட்ட உண்மை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கா?